வணக்கம். உங்க ராசிக்கு ஒரு சின்ன வெற்றிலை பரிகாரம் போதும், உங்க கஷ்டமெல்லாம் தீரும்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? வாங்க, ரொம்பவே சுவாரஸ்யமான இந்த ஜோதிட நம்பிக்கைகளை பத்தி இன்னைக்கு நாம பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில கஷ்டம்னு ஒண்ணு வரும்போது மனசுக்கு ஒரு ஆறுதல் வேணும், ஒரு சின்ன தீர்வு கிடைச்சா போதும்னு தோணும் இல்லையா? ஆனா பல நூற்றாண்டுகளா நம்ம கலாச்சாரத்துல மக்கள் இந்த ஒரு சாதாரண வெற்றிலைய ஒரு பெரிய தீர்வா பார்த்திருக்காங்க. அட, இந்த சிம்பிள் இலைக்குள்ள அப்படி என்ன சக்தி இருக்கு? வாங்க தெரிஞ்சுக்கலாம். சரி, முதல்ல பரிகாரம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். நம்மளோட கஷ்டங்களை குறைக்கிறதுக்காக செய்யற ஒரு பாரம்பரிய சடங்கு, அவ்வளோதான். இப்போ இந்த வெற்றிலைய மட்டும் வச்சு பன்னிரண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பரிகாரங்கள் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்க ஆரம்பிக்கலாம். நமக்கு தெரியும், ஜோதிடத்துல மொத்தம் பன்னெண்டு ராசிகள் இருக்கு. ஆனா உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வெற்றிலைய வச்சு ஒரு ஸ்பெஷல் பரிகாரம் இருக்கு. அப்போ உங்க ராசிக்கு என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்க ரெடியா? ஓகே, வாங்க நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் முதல் நாலு ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், அப்புறம் கடகம். இதுல உங்க ராசி ஏதாவது ஒண்ணா? அப்போ கொஞ்சம் கவனமா கேளுங்க. முதல்ல மேஷம். நீங்க மேஷ ராசியா? அப்போ உங்களுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான பரிகாரம். ஒரு வெற்றிலையை எடுத்துக்கோங்க, அதுல ஒரு மாம்பழத்தை வைங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனை மனசுல நல்லா வேண்டிக்கிட்டு அந்த இலையும் பழத்தையும் சாப்பிடுங்க. உங்க பிரச்சனைகள் குறையும்னு ஒரு நம்பிக்கை. அடுத்து ரிஷபம். இங்க பாருங்களேன், நாள் அதே செவ்வாய்க்கிழமை தான். ஆனா மாம்பழத்துக்கு பதிலா நெல்லிக்கனி, முருகனுக்கு பதிலா ராகு பகவான். பாத்தீங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டி மாற்றங்கள் தான் ஒவ்வொரு ராசியோட பரிகாரத்தையும் ரொம்ப ஸ்பெஷல் ஆக்குது. மிதுன ராசிக்கு வர்றப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வருது. இங்க இஷ்ட தெய்வம் அன்னு ஒரு வார்த்தை வருது. அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, உங்க மனசுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற எந்த சாமியை வேணும்னாலும் நீங்க கும்பிடலாம். இதனால இந்த பரிகாரம் இன்னும் ரொம்ப பர்சனல் ஆகுது இல்லையா? சரி, இந்த முதல் செட்ல கடைசி ராசி கடகம். இவங்களுக்கு பரிகாரம் என்னன்னா மாதுளம் பழம், வெள்ளிக்கிழமை, அப்புறம் காளிதேவி வழிபாடு. பாத்தீங்களா, ஒவ்வொரு ராசிக்கும் எவ்ளோ டீடைல்டா எவ்ளோ யுனிக்கா பரிகாரங்கள் இருக்குன்னு இதுலேருந்தே தெரியுது. ஓகே, முதல் நாலு ராசிய பார்த்தாச்சு. இப்போ அடுத்த குரூப் சிம்மம், துலாம், அப்புறம் விருச்சகம் ராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம்னு பார்க்கலாம். வாங்க நம்ம பயணத்தை தொடரலாம். இப்போ சிம்ம ராசி. இவங்களுக்கு பரிகாரம் என்ன தெரியுமா? வாழைப்பழம். வழிபட வேண்டியது அவங்களோட இஷ்ட தெய்வம். கவனிச்சீங்களா? மிதுன ராசிக்கு பார்த்தோமே, அதே இஷ்ட தெய்வம் இங்கேயும் வருது. சில விஷயங்கள் இப்படி சில ராசிகளுக்கு பொதுவா வர்றது சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? அடுத்து துலாம் ராசி. இங்கதான் ஒரு சூப்பர் ட்விஸ்டே இருக்கு. இது வரைக்கும் பழங்களா பார்த்துட்டு இருந்தோம்ல, இப்போ ஒரு மசாலா பொருள் கிராம்பு. ஆமா, கிராம்பு தான் பரிகார பொருள். பாருங்க, இந்த பரிகார முறைகள்ல எவ்வளவு வெரைட்டி இருக்குன்னு சொல்ல இது ஒரு செம்ம உதாரணம். ஓகே, விருச்சிக ராசிக்கு என்னன்னு பார்த்தா பேரிச்சம்பழம், நாள் செவ்வாய்க்கிழமை. இதோட இந்த ரெண்டாவது செட் ராசிகளும் முடியுது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததுலேருந்து ஒன்னு நந்தா புரியுது.
ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு ஸ்பெஷல் பொருள், ஒரு குறிப்பிட்ட தெய்வம்னு எல்லாமே எவ்வளோ பக்காவா வரையறுக்கப்பட்டிருக்கு பாருங்க. சரி, நம்மளோட இந்த சுவாரஸ்யமான பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். கடைசி நாலு ராசிகள் தனுசு, மகரம், கும்பம், மீனம். இவங்களுக்கு என்ன பரிகாரம் பாத்திரலாமா? தனுசு ராசிக்கு என்ன நினைக்கிறீங்க? கற்கண்டு. ஆமாங்க, பழங்கள், மசாலா பொருட்கள்னு பார்த்துட்டு இப்போ ஸ்வீட், இனிப்பும் இந்த பரிகாரத்துல ஒரு முக்கியமான பொருளா வருது. அடுத்து மகரம். இவங்களுக்கு அச்சு வெல்லம், வழிபட வேண்டிய தெய்வம் காளி தேவி. இப்போ யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி கடக ராசிக்கும் காளி தேவி வழிபாடு தான் சொன்னோம். அப்போ இந்த ரெண்டு ராசிகளுக்கும் நடுவுல ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரி தெரியுதுல்ல? ஒருவேளை இது அவங்களோட கேரக்டரோட சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். கும்பராசிக்கு வர்றோம். இங்க ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு. நெய். அட, பழம் இனிப்புன்னு பார்த்துட்டு இருந்த நமக்கு நெய் ஒரு பரிகார பொருளா வருது. ரொம்பவே வித்தியாசமா இருக்குல்ல? ஆனா பாருங்க, மகர ராசி மாதிரியே இங்கேயும் சனிக்கிழமையும் காளி வழிபாடும் தொடருது. நம்ம பயணத்தோட கடைசி ஸ்டாப் மீனம். இவங்களுக்கு சர்க்கரை செய்ய வேண்டிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. அவ்வளவுதான், பன்னிரண்டு ராசிகளுக்கான வெற்றிலை பரிகாரங்களையும் நாம இப்ப பார்த்து முடிச்சிட்டோம். மாம்பழத்துல ஆரம்பிச்சு நெய் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வளோ வித்தியாசமான ஸ்பெஷலான பரிகாரங்கள் இருக்கு பாத்தீங்களா? நிஜமாவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த எல்லா பரிகாரங்களையும் ஒட்டுமொத்தமா பார்த்தா நமக்கு என்ன புரியுது? ஒரு பக்கம் குறிப்பிட்ட நாள், பொருள், தெய்வம்னு ரொம்ப கட்டமைப்பா இருந்தாலும், இன்னொரு பக்கம் இஷ்ட தெய்வம்னு சொல்லி நம்மளோட பர்சனல் சாய்ஸுக்கும் ஒரு இடம் கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு விதிமுறைக்குள்ளேயும் நம்ம தனிப்பட்ட நம்பிக்கைக்கும் ஒரு முக்கியமான இடம் இருக்குங்கிறது இது காட்டுது. பாருங்க, இந்த பரிகாரங்கள்லாம் சயின்டிஃபிக்கா உண்மையா பொய்யாங்கிற விவாதத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். அதுக்கு பதிலா இத நம்ம கலாச்சாரத்தோட ஒரு அழகான பகுதியா பார்க்கலாம். கஷ்டமான நேரத்துல வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை தேடுற, ஒரு பிடிப்பை தேடுற மனிதனோட ஒரு முயற்சி தான் இது. சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மன ஆறுதலையும் ஒரு நம்பிக்கையும் கொடுக்கிற சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் இல்ல சடங்குகள் ஏதாவது இருக்கா? அது பரம்பரை பரம்பரையா வரதா இருக்கலாம், இல்ல நீங்களே உங்களுக்காக உருவாக்கிக்கிட்டதாவும் இருக்கலாம். அப்படி ஏதாவது இருந்தா அதை பத்தி யோசிச்சு பாருங்களேன். நன்றி.